ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். என்ன வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து என் ஃப்ரெண்டு கேட்டே இருந்தால் வெண்டைக்காய் குழம்பு வச்சதே கிடையாதான். சரி, இதை வச்சு ஒரு வீடியோ போடு, உன் ஸ்டைலில் வை போடு, நான் வந்து உன்னோட பார்த்து செய்கிறேன், இப்போல்லாம் ஒன்று வீடியோ பார்த்து தான் செய்ய ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்ட்டு அவளுக்குன்னு இந்த வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக தான், அது ரொம்ப கம்பு சுற்றுற வேலைலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் குழம்பு வைக்கிறது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் க தக்காளி வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். குண்டான் சின்னதாக வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் எதிர்பாராமல் கொஞ்சமாக தான் குழம்பு வச்சேன். ஆனால் எதிர்பாராமல் நாலு பேர் அஞ்சு பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து முட்டையை அவிச்சு இந்த சாப்பாடை போட்டு எல்லாம் எனக்கு வந்து சூப்பராக இருக்குது குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு புளி ஊற்றி செய்வியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் புளி ஊற்றி. இவங்களாம் இங்கெல்லாம் ஆட்டி வைப்பாங்களா, நம்ம வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, நல்லா தான் சமைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம அவங்களுக்குலாம் நம்ம வீடியோ போடலான்னு தெரியாது. அவங்களாம் அப்புறமாட்டி என்னை பார்க்க வந்திருந்தாங்க, உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அப்புறம் பார்த்துட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு கூல்ட்ரிங்க்லாம் குடிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டாங்க. இது ஒன்றும் வேலை இல்லை. இது வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகணுன்னே வெந்தயம் போடணும். வெந்தயம் தான் புளிக்குழம்புக்கு இது மாதிரிலாம் வெந்தயம் தான் சேர்க்கணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு பத்து பல் பூண்டு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குன்னா ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப ச கம்பு சுற்றுற வேலை இது மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிள் தான் குழம்பு வைக்கிறதெல்லாம். நம்ம சமையல் ஈஸினா ஈஸி, கஷ்டம்னா கஷ்டம், அது மட்டும் தான். எனக்கு எப்போவுமே சமையல் வந்து இப்போ தான் ரீசெண்டாக ரொம்ப பிடிச்சிது சமையல் ஆர்வம். நான் வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலை இங்கே இருக்க வேலையை இங்கே எடுத்தே போட மாட்டேன். அந்தளவுக்கு எங்கள் அம்மாவும் செய்ய விட்டது இல்லை, நாங்களும் செஞ்சது கிடையாது. இப்போ தான் வேலை இவ்வளோ வேலை செய்கிறேன், இவ்வளோ நான் வந்து இந்த அளவுக்கு நான் வேலை செய்வேன்னா ஆச்சரியம் தான். உண்மையிலேயே ச வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். இங்கே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். எங்கள் அம்மாலாம் எங்கள் வீட்டில் சமைச்சதே கிடையாது. நான் ஒரு நாள் கூட சமைச்சதே இல்லை. சமைச்சாலும் அம்மாலாம் சாப்பிட மாட்டாங்க. நான் சமைச்சதே இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு நான் வந்து இவ்வளோ சூப்பராக சமைப்பேன் சமைக்கிறேன்னா நானே கற்றுக்கிட்டு நானே செஞ்சு தான் அம்மாவை பார்த்து பார்த்து தான் அந்த அளவுக்கு நான் சமைக்க கற்றுக்கிட்டேன். இப்போ தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது எப்போதுமே தக்காளி போடும்போது நான் உப்பு சேர்த்துருவேன். ஏன்னா சீக்கிரம் வதங்கிரும்னு சொல்லிட்டு உப்பு சேர்த்துருவேன். நான் எப்பொழுதும் அம்மா சமைக்கும் போது அம்மாவை பார்த்து அம்மா அக்கா அது மாதிரிலாம் சமைக்க அம்மா எங்கள் வீட்டில் யாருமே நான் சமைச்சதே கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் யாரும் சமைச்சதே கிடையாது. அக்காலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் கூட சமைச்சதே இல்லை. அது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்களாம் கற்றுக்கிட்டாங்க. அதே மட்டும் அம்மா பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அம்மா சமைக்கும் போது நாங்கள் கூடயே இருப்போம். நாங்கள் எப்பொழுதும் அம்மா கூடயே தான் இருப்போம். நாங்கள் அதை பார்த்து பார்த்து செஞ்சது தான் நாங்கள் இந்த சமையல்லாம். எங்கள் அம்மா வேலையும் எங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. அதிகம் எங்களுக்கு வேலையே கொடுத்ததே கிடையாது எங்கள் அம்மா ஒரு நாள் கூட. எங்கள் அம்மாலாம் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. மற்ற பிள்ளைங்கள்லாம் அம்மாலாம் கொடுமைப்படுத்துவாங்க, இந்த வேலை செய்யலை அந்த வேலை செய்யலை அப்படி இப்படின்னு எங்கள் ஊரில் செய்வாங்க. எங்கள் அம்மா சொல்லிடுவாங்க, பாரு உன்னை விட இந்த அளவுக்கு நான் இது பண்ணுறேன் செய்கிறேன் அப்படிம்பாங்க. இப்போ வெண்டைக்கெல்லாம் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். இது ஒரு கால் கிலோ வெங்காயம், அரை கிலோ வெண்டைக்காய், அது நிறைய சேர்த்துக்கிட்டேன் நான். சரி கா கொஞ்சமாக சேர்த்தா இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்தால் வேஸ்ட்டாக தான் கீழே கொட்டுவாங்க. அதனால் ஃபுல்லாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி சேர்த்தாச்சு.
வெண்டைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சையாகவே நான் சாப்பிடுவேன். அதிகம் நான் பச்சையாக தான் சாப்பிடுவேன். வயலுக்குலாம் போனேன்னா வயலில் சும்மா பறிச்சுட்டு சாப்பிட்டுருப்பேன், கழுவி சாப்பிட்ருவேன் நான். ரொம்ப பிடிக்கும் வெண்டைக்காய்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான்வெஜ்ஜோட காய்கறிலாம் நிறைய சத்து இருக்குது. காய்கறி க பச்சையாக கூட சாப்பிட்லாம் நம்ம. முள்ளங்கிலாம் பச்சையாக சாப்பிடுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் எங்கள் ஊரில் ஒருத்தவங்க முள்ளங்கி சாப்பிட, எங்கள் அண்ணியே யாரோ சரியில்லை, சரியான ஞாபகம் இல்லை, ஆனால் முள்ளங்கி ஃபுல்லாக பச்சையாகவே கண் சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வெள்ளம் போய் இந்த வளவளப்பெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளி க தண்ணியை சேர்க்கணும். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆகிட்டு இங்கே பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா அடி பிடிக்கிற மாட்டேன் அந்த வளவளப்பு வந்து அதை அடி பிடிக்கிற மாட்டேன், அதனால நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டுறணும். ஒரு சில பேர்லாம் தேவைப்பட்ட ஒரு குணத்தில் பேசுவாங்க, தேவையில்லைன்னா அவங்கள பற்றி வேறு மாட்டம் பேசுவாங்க. நிறைய நான் அனுபவத்தை சொல்கிறேன். ஏன் இப்படி பேசுகிறாங்க, ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்லாம் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க தேவைப்படும் போது நல்லவங்களா தெரியுமா, இல்லாத போது கெட்டவங்களா தெரியுவோம். நம்ம வந்து ஒரு மாதிரியா தெரியுவோம். அது ஏன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் யாராச்சும் இது மட்டும் உங்களுக்கு செஞ்சுருக்காங்களா, உங்களுக்கு நடந்திருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதான் நம்மளுக்கு வந்து மசாலா. இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு, இந்த நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் தே இது தேங்காய் தான் நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கு இங்கெல்லாம் கடல தேங்காய் அவங்க கேட்டாங்க, கடலெல்லாம் அரைச்சி ஊற்றுவியா? அவங்க வந்தவங்க கேட்டாங்க, கடலெல்லாம் அரைச்சி ஊற்றுவியா? கடலன்னா அந்த பொட்டுக்கடலையெல்லாம் இவங்க கடலன்னு சொல்லுவாங்க இங்கே உள்ளவங்களாம். பொட்டுக்கடலாங்களாம் பொட்டுக்கடலையே சேர்க்க மாட்டாங்க, நாங்கள் எந்த குழம்பும் பொட்டுக்கடலையே சேர்க்க மாட்டோம், உங்கள் ஊர் சைடு தான் நீங்கள் பொட்டுக்கடலை சேர்க்குறீங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே செமையாக தான் இருக்குது, உங்கள் ஊர் சாப்பாடு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பெருமையாக இருந்துச்சு எனக்கு. இப்போ நாலு புதுசாக வந்து மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்டு நம்மளை பாராட்டுறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் தான் அவங்களும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. எதிர்பார்க்காம கொஞ்சம் தான் குழம்பு வச்சுருந்தேன். சரி எல்லாருக்கும் பத்திருச்சு சாப் சாப்பாடு. தயிர் இருந்துச்சா அப்புறம் எல்லாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு குழம்பு இன்னைக்கு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நான் மிச்சம் இருக்கும் நாளைக்கும் இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, கரெக்டாக முடிஞ்சு தயிர் ஊற்றி சாப்பிட்டு போயிட்டாங்க. ரசம் வைக்கலையான்னு கேட்டாங்க. ரசம் வைக்கல அப்படின்னு. நீங்கள் வரதே எனக்கு தெரியாது, எப்படி ரசம் வைக்கிறது அப்படின்னு நினச்சேன். நீங்கள் வரது தெரியும், இப்போ தான் வந்துச்சு வந்தீங்க. அப்புறம் வந்ததுக்கு தான் சாப்பாடெலாம் வடித்து உங்களுக்கு சாப்பாடு போட்டேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் லெமன் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு நம்ம தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். அந்த கேப்பில் போய் தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சி வந்திருக்கேன். இப்போலாம் சமைக்கிறதுக்கு என்னடா சமைக்கிறது, எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். என்னடா சமைக்கிறது, நான்வெஜ்ஜை தவிர எனக்கு என்னெல்லாம் சமைக்கலாம், நான்வெஜ் வாங்கி கொடுக்கலாம் ஆளே கிடையாது. அதெல்லாம் நான்வெஜ் செய்யலை. ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சு. தம்பி வந்திருக்கும் போது தம்பி வாங்கி வந்து கொடுத்தான். அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜே சாப்பிடல. எனக்கு நான்வெஜ் சாப்பிட இருந்ததே கிடையாது.
இருந்தது கிடையாதுன்னா அதிகம் இருந்தது கிடையாது. இங்கே வந்து தான் இருக்கேன். நம்ம வீட்லலாம் தஞ்சாவூர்லாம் டெய்லியும் இல்லை, வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட மாட்டோம், அவ்வளோதான். மற்றபடி எல்லா நாளும் நான்வெஜ் தான் இருக்குது. இங்கே வந்து சுத்தமாக சாப்பிட்றதே இல்லை. நான்வெஜ்ஜுக்கெலாம் ரொம்ப ஏங்கிட்டேன் நான். நேற்று தம்பியோட பிறந்த நாள் வேறு, அக்கா பையன் பிறந்த நாள், ஃபஸ்ட்டு பிறந்த நாள் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஃபேமிலி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். அந்த எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க, ஓகே. நான் வந்து அந்த அவங்கள்ட்ட நான் காமிச்சிக்கல. அம்மாலாம் அழுதுட்டாங்க, அக்காவும் அழுதுட்டாங்க, அம்மா அழுதுட்டாங்க, வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. அது என்ன பண்ணுறது, ஒரு சூழ்நிலை போக முடியாத சூழ்நிலை ஆகிட்டு அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் இவ்வளோ சாப்பாடு செஞ்சு கீழே கொட்டுறோம். அப்படி சாப் சாப்பாடெலாம் எவ்வளோ சாப்பாடு மீதி ஆகி கீழே கொட்டிட்டோம். பிரியாணி, சிக்கன் சில்லி, முட்டை, பி தயிர் சாதம், கேசரி எல்லாம் செஞ்சுருந்தாங்களாம் சாப்பாடு. அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, அம்மாலாம் ஃபீல் பண்ணாங்க. இன்றைக்கி கூட ஃபோ ஃபோன் பண்ணி ஃபீல் பண்ணாங்க. என்ன பண்ணுறது சூழ்நிலை, கண்டிப்பாக ரெண்டு வாரம் கழிச்சு நான் வரேன், இல்லை ஒரு வாரம் கழிச்சு க சரியானதுக்கப்புறம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி சீக்கிரம் வந்துடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தேங்காய் அரைச்சி எடுத்து வந்து ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நம்ம குழம்பு போதும். அவங்க வர்றது நம்மளுக்கு தெரியாது, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக தான் குழம்பு வச்சேன். கொஞ்சமானா கொஞ்சம் நிறையா தான் வச்சேன். ஏன்னா ஒரு நேரம் மட்டும் தான் ஊற்றி சாப்பிடுவோம் நாங்கள். எப்போதும் மத்தியானம் மட்டும் தான் சாப் குழம்பு எதாவது இருக்கணும், நிறையா தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி மறுநாள் சூடு பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் குழம்பு பத்தாமே போயிடுச்சு. தயிர் அப்போ ஏதோ தயிர் இருந்தனால ஏதோ வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் எனக்கெல்லாம் குழம்பே இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அப்புறம் தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். மூடி போட்டு மூடிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும், குழம்பு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வெண்டைக்காய் வந்து வதக்கும் போதே பாதி வெந்துடும். வெண்டைக்காய் நிறைய தான் இருக்குது. ஏன்னா நிறைய காய் போட்டதுனால நிறைய தான் காய் நிறைய சேர்த்துனா நல்லது. அதெல்லாம் காய் நிறையா தான் சேர்த்துருந்தேன். குழம்பு கொஞ்சம் தான் இருந்துச்சு, காய் நிறைய இருந்துச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு எங்களுக்கு மட்டும் தான் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தனியாக சாப்பாடு செஞ்சிருந்தேன். சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாரு, ட்ரை பண்ணி பாருங்கள். சாரி, என் ஃப்ரெண்டை சொல்கிற மட்டும் சொல்லிவிட்டேன். என் ஃப்ரெண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பா நீனும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஓகே பாய். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay bye.